வீரப்பணம் எப்படி போய் நேருக்கு நின்று சுட்டு விட்டாரா விஜயகுமாரு தொலைச்சிருப்பான் இன்னத்தாளுக்கு காசை கொடுத்து மோர்ல வசத்த வச்சு கொண்டு விட்டாண்டா ஏ ஆங்கில படம் தோத்து போகும்டா என் தம்பி பாலமல்லி சொன்ன மோர்ல வந்து மோர் வருது மோரை குடிக்கிறாங்க பிள்ளைங்க குடிச்சிட்டு அந்த ஓடையில போய் கையை கிளிட்டு வருவோம்னு போறாங்க ஆளுக்கு முன்னாடி மோர் இருக்கு கொஞ்சம் மயக்கமா வருது இந்த மோர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைச்சு நம்ம பிள்ளைய மோரை கழுவிட்டு குடிக்க வேணாம்னு சொல்றதுக்கு திரும்புறான்டா குடிச்சுக்கிட்டு இருக்காப்புலடா ஆங்கி படம் கூட தோத்து போயிடும்டா அப்பா இறந்து போயிட்டாரு சத்து குடிச்சே மூணு நாள் ரெண்டு நாள் கழிச்சு ஆளு மேய்க்கிற ஒரு பையன் அனுப்பி அங்க என்ன நடக்குது

எப்படியா நீ மொட்டை அடிச்சிருக்கிய என்னன்னு கொன்னவையா கொன்னவையாடுறா இன்னைக்கு சொல்ல மாட்டா அதிமுக எங்க ஆட்சியில தான் வீரப்பண்ண கொண்டு சொல்ல பார்ப்போம் ஒருத்தன் சொல்லிடுற பார்ப்போம் ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு சீமா இல்ல அவனுக்கு ஒரு புள்ள அப்படி வருவான்னு நீ நினைக்கல எவனுமே நினைக்கலையே தமிழ்னு ஒருத்தன் பேசிட்டு வருவான்னு எவன நினைச்சாடா இந்த இடத்துல நான் இவ்வளவு உறுதியா நிப்பேன்னு யாராவது நினைச்சியா ஏன் நானே நினைக்கல

இதே கெஞ்சி கெஞ்சி இறங்குப்பா எனக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பான்னு சொல்ல வேண்டியது இருக்கு இன்னும் நிறைய பேர் கூட சொல்லிருக்க அவனெல்லாம் பேச விட்டேன்னு நாளைக்கு தான் என்ன கொடுப்பான் நேரம் எட்டு வழி சால அப்படி எட்டு வழி சால எங்க போடு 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 பாப்போம் நாங்க பரந்தூர்ல விண்ணுறது நிலை எங்க கட்டு பாப்போம் ஒரு கட்டு